Good evening team members. எல்லாரும் உங்களுடைய பேங்க் டீட்டெயில், ப்ரொஃபைல் ஐடி கரெக்டாக அப்டேட் பண்ணுங்கள். எந்த மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. ஓகே, பட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓல்டு மெம்பர்ஸ்க்கு நியூ மெம்பர்ஸ்க்கு ஒரு கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்சேஷன் இருக்கும். அது எந்த மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்சேஷன் வைப்போம். அதனால தான் இப்போ இந்த ப்ரொஃபைல் ஆப்ஷன்ஸ்லாம் இப்போவே பண்ணிடுது. ஏன்னா புது மெம்பர்ஸ் வந்துட்டாங்கன்னா நீங்கள் அவங்க கூட எடிட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்காது. அது இப்போ இந்த மாதிரி ஒரே பேன் கார்டு, ஒரே பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி எல்லா ஐடி, ரெண்டு மூணு ஐடி, நாலு ஐடி, அஞ்சு ஐடி வச்சுருந்தாலும் அப்டேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது, கொண்டு வர முடியாது மறுபடியும் எஸ்பிஓவில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை. ரைட்? அதனால் தெளிவாக யோசித்து பார்த்து எந்த பேங்க் டீட்டெயில் கொடுக்கலாம், எந்த பேன் கார்டு டீட்டெயில் கொடுக்கலான்றதை கொடுத்துருங்க. ஒன்ஸ் கொடுத்தா கொடுத்தது தான். ரைட், முடிஞ்சுதா? சோசியல் மீடியா அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு இதை ஒரு மெயிலாக எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட், அதாவது P V T L T D official at Gmail dot com மேலே இமேஜஸில் கொடுத்துருக்கோம். இந்த மெயில் ஐடிக்கு உங்கள் பேர், உங்கள் ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட் எந்த சோசியல் மீடியாவில் வச்சுருக்கீங்க அப்படின்றத, ஷேர் சாட்னா ஷேர் சாட், ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக்னு போட்டு அதில் அந்த யூசர் நேம் என்னவோ, அக்கௌண்ட் நேம் என்னவோ அதை மென்ஷன் பண்ணி, நிறைய இப்போ தெரியலைன்னா உங்களை நீங்கள் எந்த குரூப்பில் இருக்கீங்களோ அந்த குரூப்பில் கேளுங்க. ஏன்னா எல்லாருமே ஏதாவது ஒரு குரூப்பில் இருப்பீங்க. ஏதாவது ஒரு பர்டிகுலராக உங்கள் அப்ளைனர் கண்டிப்பாக குரூப் வச்சுருந்துருப்பாங்க, அந்த குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க. சரிங்களா? அந்த குரூப்பில் கேளுங்க, இந்த மாதிரி இது எப்படி மெயில் அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எப்படி அந்த அக்கௌண்ட் நம்ம எடுக்கிறதுன்னு. இன்றைக்கி ஃபுல் டேவில் நிறைய மெயில் வந்து நிறைய பேர் வீடியோலாம் போட்டிருக்காங்க அதுக்காக. ஸோ அதெல்லாம் எஸ்பிஓ மீடியா ஆஃபீஷியல் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிருந்துருக்கும் அந்த டீட்டெயிலாக. சரியா? ஸோ தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஒரு மெயில் அந்த அக்கௌண்ட் நேம்லாம் போட்டு நான் ப்ரொஃபைல் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டேன், பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டேன் டைப் பண்ணி ஒரு மெயில் உங்களுடைய எஸ்பிஓவில் கொடுத்துருக்கிற அந்த மெயிலேருந்து மெயில் பண்ணிவிடுங்க. சரியா? சார் அதில் மெயில் ஐடி தப்பாக இருக்குது, பட் நான் மற்ற டீட்டெயிலாம் சேஞ்ச் பண்ணிட்டேன், அந்த மெயில் ஐடி டைப் பண்ணும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிடுச்சு, இப்போ அதை கரெக்ஷன் பண்ணணும், அதனால் நான் வேறு ஒரு மெயிலேருந்து அனுப்புகிறேன் அப்படின்றீங்கன்னா அது கரெக்டான டீட்டெயிலோடு என்ன ரீசன்னு போட்டு மெயில் அனுப்புங்க. ஸோ மெயில் அனுப்ப தெரிஞ்சிருக்கணும். அதுலேயும் நம்மளுடைய அந்த ஃப்யூச்சர் கான்செப்ட்டுக்குன்னு ஒரு ஆப் ரெடி பண்ணியிருக்கோம். அது கூடிய சீக்கிரம் நம்மளுடைய எஸ்பிஓட ஜிஎஸ்டி கிடைச்ச உடனே அதை ப்ளே ஸ்டோரில் கொண்டு வந்துடும். உங்கள் எல்லாரையும் இன்ஸ்டால் பண்ண வைப்போம். ஆப் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இப்போதைக்கு எஸ்பிஓ யூசர்ஸ் மட்டும்தான் பயன்படுத்த போகிறாங்க. சரிங்களா? ரைட். எஸ்பிஓவில் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்களோ அத்தனை லட்சம் பேர் மட்டும்தான் பயன்படுத்த போகிறாங்க. அதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ், ஸ்டேட் வைஸ் நிறைய ஷாப்ஸை நாங்கள் உள்ள டைப் பண்ண போகிறோம். அது எப்படி என்ன ஏதுன்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு நான் சொல்லியிருந்தேன். சரியா? எந்த ஷாப் போனாலும் உள்ளே வரும். ஓகே, ஸோ அந்த ஷாப்லேயும் போய் நீங்கள் உங்களுடைய வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை பயன்படுத்தி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு இப்படி தான் கொடுக்குறோம். இன் ஃபியூச்சர்ஸில் ஸோ யார் வேணாலும் அந்த ஆப்பை பயன்படுத்தலாம் டேரெக்டாக. ஓகே, ஸோ டேரெக்டாக அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற ஃபண்டை யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இன் ஃபியூச்சரில் வரும் அப்படிங்கிறதே சொல்லியிருந்தேன். இதுதான் இந்த ஆப்போட கான்செப்ட். இப்போ நம்ம இந்த மாதிரி அது எப்படி ஒர்க் ஆகுன்றதை நிறைய பேர் மறந்துட்டீங்க. ஸோ அது ஒரு கியூஆர் கோடு கான்செப்ட்லலாம் ஒர்க் ஆகாது. ஃபோன்பே கூகுள் பே மாதிரிலாம் ஒர்க் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தெரிஞ்சுக்கங்க. இன் ஃபியூச்சரில் நாம் ஃபோன்பேவும் கூகுள் பேவும் அந்த ஆப்பில் இன்க்ளூடடாக தான் இருக்குமே தவிர ஃபோன்பே கூகுள் பே பேடிஎம் மாதிரி இப்போ பே நிறைய இப்போ பஜாஜ் பே இதெல்லாம் நிறைய ஆப் இருக்குல்லையா, அந்த மாதிரி இது இருக்காது. சரிங்களா? ஸோ உங்களுடைய ஷா ஆப்குள்ளே போனீங்கன்னா லொக்கேஷனை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி என்னென்ன ஷாப்லாம் அவைலபிள் இருக்குது, எஸ்பிஓ ஷாப்ஸ் எஸ்பிஓவில் டைஅப் பண்ண ஷாப் என்னென்னலாம் அவைலபிள் இருக்குன்றது அந்த ஆப்லேயே ஷோ ஆகும். சரியா? அந்த ஷாப்புக்கு நீங்கள் போய்க்கலாம். அதுக்கு உண்டான கூகுள் மேப் எல்லாமே அதில் உங்களுக்கு தெளிவாக ஷோ ஆகும். ஸோ நேரடியாக அந்த ஷாப்புக்கு நீங்கள் போகலாம், அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம், ஏதாவது தேவைன்னா கேட்டுக்கலாம், கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்பில் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். அந்த ஷாப்புக்கு போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த நம்மளுடைய ஆப்லேயே எஸ்பிஓட ஆப்லேயே எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை மென்ஷன் பண்ணி அந்த ஷாப்புக்குள்ளேயே போ அந்த ஷாப்பை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிட்டு எவ்வளோ ஃபண்டுன்னு ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் உங்களுடைய வாலெட்டில் இருக்கிற ஃபண்டு. ஓகே, டேரெக்டாக அவங்களுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகிடும். சரிங்க, அந்த பணம் எஸ்பிஓ அவங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இதுதான் அந்த ஆப்போட கான்செப்ட். இதில் கியூஆர் கோடு தேவைப்படாது. டைரெக்டாக அவங்க ஆப்குள்ளேயே செலக்ட் பண்ணி ஆப்குள்ளேயே பே பண்ணிக்கலாம். ரைட். ஸோ இதுக்கு நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் டைஅப் பண்ணணும், லிங்க் பண்ணணும், அதெல்லாம் எதுவும் அவசியம் கிடையாது. எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணி வச்சுருக்க அந்த வாலெட்டை நீங்கள் பயன்படுத்திக்க போகிறீங்க. ஸோ இதுதான் அந்த பிஸ்னஸ் கான்செப்ட். ஸோ இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக இதை மட்டும் கொண்டு வரும். எஸ்பிஓவோட அந்த ஆப்பில் நிறைய விஷயங்கள் வரப்போகுது. சரிங்களா? அதெல்லாம் நிறைய பிளான்ஸ் இருக்குது, நிறைய என்ன வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்றதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பொறுமையாக போகலாம். எல்லாத்தையும் இப்போயே சொல்லிட்டே எப்படி, ரைட்? ஸோ இப்போதைக்கு இது மட்டும்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வில்லேஜில் இருக்கிறவங்களுக்குலாம் எப்படி சார் செட் ஆகும்? சிட்டி சைடில் நீங்கள் பெரிய பெரிய ஷாப் இருக்கும், அந்த ஷாப்பில் டைஅப் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆக்சுவலி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். இது ஏன் இந்த டவுட் வருதுன்னா, அவங்களுக்கு சார் அங்கேருந்து அவங்க ஒரு நீங்கள் போயிட்டு ஒரு பர்டிகுலராக பர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னா ரெண்டாயிரம் பேர் ஒரு ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணும்போது சேல்ஸ் அதிகமாகும். ஸோ அதனால் அவங்க ஒரு உங்களுக்கு ஒரு மார்ஜின் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை நான் சொல்லியிருந்தேன்.
இப்படி தான் ரன் ஆகும். அங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் வரும் உங்களுக்கு, எஸ்பிஓக்கு வரும். அதனால் உங்களுக்கு ஒரு இன்கம் கொடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப லோயஸ்ட்டு ப்ராஃபிட் இன்கம், அதையெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் வருமானம் உங்களுக்கு கொடுத்துட முடியாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? ரைட், இது ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட். இதை வச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? அதுக்குண்டான வேலைகள்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை நம்ம பயன்படுத்த போகிறதும் கிடையாது, இப்போதைக்கு பயன்படுத்த போகிறதுமே கிடையாது. அதை இன்ஸ்டால் பண்ணுறது, மற்றவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இந்த மாதிரியான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்துக்கு நமக்கு ரெண்டு விதமான விஷயம் இருக்குது, ரெண்டு விதமான ஆப் இருக்குது. ஒன்று, நம்மளை நம்பி ஒரு கம்பெனியே மிகப்பெரிய ஒரு விஷயத்தையே உருவாக்கிட்டு இருக்காங்க சென்னையில். ஓகே, ஸோ மிகப்பெரிய விஷயம் உருவாக்கிட்டு இருக்கு நம்மளை நம்பி, எஸ்பிஓவில் இருக்கிற இந்த மூணு லட்சம் பேர் நம்பி உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயங்களை நம்ம பண்ண போகிறோம். ப்ளஸ் கூடவே இந்த எஸ்பிஓட அந்த ஆப்பை இதையும் நம்ம இது எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம். நம்மளுடைய வேலை அதுதான், நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான், சரியா? எஸ்பிஓ உடைய ஆப்பில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள், ரைட்? இப்போதைக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம மட்டும் பயன்படுத்த போகிறோம். இதை இப்போதைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டோம், ஜஸ்ட் ஒரு ப்ரொமோஷன் மட்டும்தான். இன் ஃபியூச்சரில் அவங்களும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு கான்செப்டோடு வரும், ரைட்? ஸோ அதையெல்லாம் விட நமக்கு வருமானம் எங்கேருந்து அதிகமாக வரும்னா அந்த ஷாப்பில் இருந்துலாம் வந்துடாது. ஓகே, அந்த ஷாப்பை நம்ம இப்போ உடனே பண்ண போகிறதும் கிடையாது. அதில் நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் பொறுமையாக பார்க்கலாம், ரைட்? ப்ளே ஸ்டோரில் ஆப் வரட்டும், சரியா? அதுக்கப்புறம் எல்லோரும் நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம் அந்த ஆப்பை. முத முதல்ல இப்போ தான் எஸ்பிஓ நாங்களே உட்காந்து ஓனாக மேக் பண்ணியிருக்கோம். அதில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகுது அதெல்லாம் பார்க்கணும், சரியா? ஸோ எடுத்த உடனே அப்படியே ஷாப்பெல்லாம் டைப் பண்ணி எட எடுத்த உடனே நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் அப்படிலாம் கொடுத்துட மாட்டோம். ஸோ இதையெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தானே ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு கான்செப்டில் உங்களுக்கு இன்கம் வரும். சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வேறு ஒரு கான்செப்டில் உங்களுக்கு லைஃப் டைம் அந்த கான்செப்டில் உங்களுக்கு இன்கம் வரும்ன்றதை முன்னாடியே டிசைட் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கோம், ரைட்? எஸ்பிஓ மேக் பண்ணியிருக்கிற இந்த ஆப்பை வச்சு உடனேலாம் வருமானம் எஸ்பிஓக்கும் கிடைச்சிடாது. அதில் கொடுக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்ஸை நீங்களும் உடனேவும் பயன்படுத்த மாட்டீங்க, சரிங்களா? பயன்படுத்த முடியாது. இப்போதைக்கு அது ஒரு ட்ரையல் வெர்ஷன் மாதிரி தான். அது ஆப் இன் ப்ளே ஸ்டோருக்குள்ளே கொண்டு வந்து உங்களுக்கு அதை ஒர்க்கிங் அதை இன்ஸ்டால் பண்ண வச்சு அதை உங்களுக்கு பழக்கப்படுத்தணும், ரைட்? இப்போ உங்களுக்கான பிரச்சனை, உங்களுக்கான கொஸ்டின்ஸ் என்னென்னா, நீங்கள் எதையாச்சும் பண்ணிட்டு போங்க. எனக்கான கேள்வி என்னென்னா, ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட் அமௌண்ட்டை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்தாயிரத்தில் ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ அந்த ஆப்பில் தான் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, என் ஊர் சிட்டியிலேருந்து ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்கும், நான் இதுக்குன்னு அங்கே போகிற மாதிரி இருக்குமே, என்ன பண்ணுறது? அப்படிலாம் இல்லைங்க. எஸ்பிஓட ஆப்பில் அந்த கான்செப்டில் மூளைக்கு மூளை எல்லா வில்லேஜ்லேயுமே உள்ள டைஅப் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தானே உங்களை எல்லாரையுமே ப்ரொஃபைலை இப்போவே அப்டேட் பண்ண சொல்லியிருக்கோம் இப்போவே. ஸோ நான் நேற்றே சொன்னேன், நேற்று சொன்னால் இன்றைக்கி சொன்னேன். So district wise, state wise எங்கெங்கே எவ்வளோ பேர் வரணுன்றதையும் நாங்கள் டிசைட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஒவ்வொரு பின்கோடு வைஸ் எங்களால் கொண்டு வர முடியும், எவ்வளோ பேர் அப்படிங்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அப்போது எந்தெந்த ஊருக்கு எத்தனை ஷாப்ஸ் உள்ளே கொண்டு வரலாமா அப்படின்னு. ஸோ அப்போ கம்பல்சரி உங்களுக்கு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளவே உங்களுக்கு ஒரு கம்பல்சரி ஷாப்ஸுங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி தான் பிளான் பண்ணுவோம், சரிங்களா? அதனால் எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குன்னு, நாங்கள் இதுக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குமே அப்படின்னு ஒரு கன்ஃபியூ கொஸ்டின் இருக்குது. ஸோ அதுக்கான பதில் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளவே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி தான் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் இப்போவும் கிடையாது, அதெல்லாம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம அதை பயன்படுத்த போகிறோம். நிறைய வேலைகள் இருக்குது, அதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. எடுத்த உடனே டக்கு டக்குலாம் பண்ணிட முடியாது. முதல்ல நம்ம ஆப் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ரன் ஆகுதா, எந்த இஷ்யூஸும் இல்லாத இருக்குது, அதெல்லாம் செக் பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது, சரியா? அதெல்லாம் போகட்டும், அதுக்கு என்ன இப்போ அர்ஜென்ட்? நான் நேற்றே சொன்னேன், இதெல்லாம் கவனிக்கணும். கவனிக்கலை, நிறைய பேர் கவனிக்கலை. என்ன கவனிக்கலை? அந்த ஆப்புக்கும் நாம் இப்போ ஒர்க் பண்ண போகிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் இந்த ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுறது, இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு டாஸ்க் இருக்குது, அது ஒரு டூ த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் ஃபைவ் டேஸ் போகும். அதுவுமே நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து தான். முடிச்சிட்டிங்கன்னா நம்ம இமீடியட்டாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுமே நான் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் கவனிக்கணும். அதுக்கும் ஆப்புக்கும் சம்மந்தமே இல்லையே, சரியா? இந்த மாதிரி ஒரு ஆப்பு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.